வணக்கம். அடியேன் avinashi jothilingam. 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் தொடர்ந்து 14 வாரங்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் உயர்நிலை ஜோதிட வகுப்பு அருமையாக, பிரமாதமாக, பிரம்மாண்டமாக, சூட்சமங்கள் நிறைந்த வகுப்பாக, வெளிப்படையாக சொல்லித் தருகின்ற வகுப்பாக ஆரம்பிக்க இருக்கிறோம். Online Zoom வகுப்பு. உலக நாடுகளில் நீங்கள் எங்கிருந்தாலும் இதை பயிற்றுவிக்கலாம். அடிப்படை ஜோதிடம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். உங்களுக்கு உயர்நிலை ஜோதிடத்தை படித்து நீங்களும் ஒரு சிறந்த ஜோதிடராகணும். சூட்சமங்களை வருகின்ற கிளைண்ட்டுக்கு அற்புதமாக தத்ரூபமாக நீங்களும் சொல்லி நீங்களும் பெருமையாக பிரம்மாண்டமாக இந்த துறையில் கொடிகட்டி பறக்கணும் அப்படின்னா இந்த வகுப்பு உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். கீழ்கண்ட நம்பருக்கு முன்பதிவு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் விரைந்து முன்பதிவு செய்து இந்த வகுப்பில் இணைய உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. உங்களை இந்த வகுப்பில் வருகின்ற வகுப்பில் நான் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க.